ராஜாதி ராஜனாம் அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஐந்து. நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். எனக்கு அன்பானவர்களே, ஒரு நீதிமானின் அஸ்திபாரம் கிறிஸ்துவே. ஞான கண்மலையாம் இயேசுவின் மேல் ஒரு நீதிமானின் அஸ்திபாரம் இருக்கும். நீதிமானோ கர்த்தர் சொல்லிய வார்த்தைகளுக்கு உண்மையாய் செவி கொடுப்பவன், உண்மையாய் கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவன். தேவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படியும் நீதிமான் தன் வீட்டை கிறிஸ்துவாகிய கண்மலை மேல் கட்டின புத்தியுள்ள மனுஷன். இதுவே நித்திய அஸ்திபாரம். பெருமழை சொரிந்து வெள்ளம் வந்து காற்று அடித்து அஸ்திபாரத்தின் மேல் மோதினாலும் அது ஒன்றும் செய்ய முடியாது. காரணம், கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது. எதுவும் அசைக்க முடியாது. நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் என்னாலும் எப்போதும் கூடவே இருப்பார். ஆம், கர்த்தருடைய வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுத்தால், உண்மையாய் கீழ்ப்படிந்தால் நித்திய கீர்த்தி உண்டு. சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும், பேர் புகழ் பெற்று விளங்கும். இந்த வார்த்தை கேட்கும் அன்புள்ளங்களே, நித்திய அஸ்திபாரம் உள்ளவர்களாக மாறுவோம். நீதிமான் என்ற பட்டத்தை பெறுவோம். நம் அஸ்திபாரத்தை தொட்டுக்கூட பார்க்க முடியாது. நம் அஸ்திபாரம் எவராலும் அசைக்க முடியாது. நம் அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் போடப்பட்டிருக்கிறது. ஆமென்.